நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 58:5-10 முடியே. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கிறீர்கள்? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணியல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதுமன்றோ நான் விரும்பும் நோன்பு? அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதான பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். சிந்தனை. உண்மையான இறை வழிபாடு கோவிலிற்கு செல்வதிலும் உண்ணா நோன்பிருப்பதிலும் கடன் திருநாட்களை கடைபிடிப்பதிலும் அடங்கியிருப்பதில்லை. மாறாக ஏழைகள் எளியவர்கள் மீது இரக்கம் காட்டுவதிலும் வலுவற்றவர், ஒடுக்கப்பட்டவர், சமுதாயத்தின் விளிம்புகளில் வாழ்பவர்களுக்கு உதவி புரிதலிலும் அடங்கியுள்ளது. சுருங்க கூறின் கடவுள் விரும்புகின்ற ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதில் அடங்கியுள்ளது. அடுத்தவர் மீது அக்கறை இல்லாது ஆண்டவரை வழிபடுவது வெற்று வழிபாடு. ஆண்டவருக்கு அது பிடிக்காது. இவ்வதிகாரம் நம் வழிபாட்டு முறைகளை ஆய்வு செய்ய அழைக்கிறது. ஆண்டவரை தேடி கோவிலிற்கு செல்வதிலும் கடன் திருநாட்களில் திருப்பலிக்கு செல்வதிலும் திருவிழாக்கள் கொண்டாடுவதிலும் மட்டும் நம் வழிபாடுகள் நின்றுவிட்டால் நாம் பரிதாபப்பட வேண்டியவர்கள்.
கடவுள் விரும்பும் சமுதாயம் உருவாக உழைப்பதும், ஏழைகள் எளியவர்கள் ஏற்றம் பெற செயல்படுவதும், ஒடுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டவர்கள் விடுதலை பெற்று எல்லாரையும் போல இன்புற்று வாழ வழிவகுப்பதும் தான் ஆண்டவர் பார்வையில் உண்மையான வழிபாடு. எனவே நாம் ஒவ்வொருவரும் தேவையில் உழல்வோருக்கு உதவி செய்து அனைவருடனும் அன்பு கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.